بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واذكروا اسم الله في أيام معلومات. صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: ما من أيام العمل الصالح فيها أحب إلى الله من هذه الأيام. صدق رسول الله صلى الله عليه وسلم. நமக்கேற்றவை அனைத்தையும் கொடுத்து தன்னுடைய அருளோடு அரவணைத்து தனக்கே உரிய முறையில் அரிசிலிருந்து ஆட்சி புரிகிற அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். அல்லாஹ்வின் அன்பும் அருளும் கருணையும் நம் உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது பரிசுத்த குடும்பத்தினர்கள், கண்ணியமிகு தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், இங்கு கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் எல்லா காலமும் நிறைவாக நிலையாக நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, மார்க்கம் எந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறதோ அந்த விஷயங்களை எல்லாம் விடாமல் பற்றி பிடித்து வாழ்வதற்கும், எந்த விஷயங்களை தடை செய்திருக்கிறதோ அவைகளை முழுமையாக விலகி வாழ்வதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. ஆமீன். கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா புனிதமிக்க நாட்கள் என்று சிலவற்றை வைத்திருக்கிறான். அந்த நாட்களில் மற்ற எல்லா காலங்களிலும் செய்யக்கூடிய அமல்களை விட அதிகப்படியான நன்மைகளை அல்லாஹ் தருகிறான். அந்த வகையில் புனிதமான இந்த நாட்களை பொதிந்திருக்கக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதத்தை நாம் அடைய இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஏன் இந்த நாட்களுக்கு அவ்வளவு சிறப்பு? இந்த நாட்களில் மார்க்கத்தினுடைய எல்லா வகையான அமல்களும் சங்கமிக்கின்றன. ஃபர்லான, வாஜிபான, சுன்னத்தான, முஸ்தஹப்பான அத்துணை அமல்களும் இந்த குறிப்பிட்ட நாட்களில் ஒன்று சேருகிறது. இந்த நாட்களில் மட்டும்தான் அந்த அமல்களை செய்ய முடியும். மற்ற நாட்களில், மற்ற காலங்களில் அந்த அமலை செய்ய முடியாது என்று சொல்லுகிற அளவுக்குண்டான அமல்கள் இதிலே ஒன்று சேர்கின்றன. ஹாஜிகள் ஹஜ்ஜி செய்கிறார்கள். அந்த குறிப்பிட்ட நாட்கள் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய நாட்களில் அமைந்திருக்கிறது. அதே போல ஜக்காத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த குர்பானுடைய அமல், மற்றும் நஃபிலான முஸ்தஹபான சுன்னத்தான சிறப்புமிக்க அமல்கள் இந்த நாட்கள் ஒன்று சேர்கின்றன. ஆகையினால் இதற்கு அதிகப்படியான சிறப்பு. ஹாஜிகள் செய்யக்கூடிய அமல்கள் அந்த அரஃபாவில் தங்குகிறார்கள். அது இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒன்பதாம் நாளில் மட்டும்தான் அது நடைபெறும். முஸ்தலிஃபாவில் இரவு க தங்குவார்கள், அது இந்த மாதத்தில் மட்டும்தான் அதற்குரிய சிறப்பு. மினாவில் குறிப்பிட்ட நாட்கள் தங்குவதும் இந்த நாட்கள் மட்டும்தான். மற்ற காலங்கள் இந்த இடத்திற்கு போகலாம், பார்க்கலாம். ஆனால் அதற்கென்று தனி சிறப்போ தனி நன்மையோ ஐபாதத் என்ற அடிப்படையிலோ அது வராது. ஆக குறிப்பிட்ட நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்களை பொதிந்திருக்கக்கூடிய இந்த நாட்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த அமல்களை பொதிந்திருக்கக்கூடிய இந்த நாட்களும் சிறப்பிற்குரியதாக இருக்கிறது. அல்லாஹு சுபஹானஹு தஆலா எல்லா ரூஹுகளையும் வெளியாக்கி ஒரு இடத்தில் ஒன்று சேர்க்கிறான். சேர்த்து அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்கள் இறைவன் இல்லையா என்று கேட்கும்போது அத்துணை ரூஹுகளும் நீதான் எங்களுடைய இறைவன் என்று வாக்குறுதி கொடுத்த அந்த நிகழ்வு நடந்த இடம் அரஃபா மைதானத்திலே உள்ள வாதியு நுஅமான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்தில் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அரஃபா மைதானம் பல்வேறு விதமான சிறப்புகளை உள்ளடக்கிய ஒரு இடம். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்காக ஒரு உபதேசத்தை செய்திருக்கிறார்கள். அது கியாமத் வரைக்கும் வரக்கூடிய அத்துணை மக்களுக்கும் பொதுவானதாக ஒரு முத்தாய்ப்பான ஒரு உபதேசமாக இருந்தது. அதில் ஒன்று, குடும்ப அமைப்பு சீராகுவதற்காக, நிம்மதி அடைவதற்காக வேண்டி உள்ளது. நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபத்தகுல்லாஹ ஃபின்னிசா, பெண்களுடைய விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள். அவர்கள் அல்லாஹ்வினால் உங்களிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அமானிதம். அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி அவனிடத்திலே கொடுத்த வாக்குறுதியின் பேரில் சிற்றின்பம் அடைவதற்காக நீங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்கிற ஒரு உபதேசம். இப்போ வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும், நிம்மதியாக அமைய வேண்டும், குடும்ப அமைப்பு சீராக இருக்க வேண்டும், களையக்கூடாது அப்படின்னு சொன்னால் பெண்களுடைய விஷயத்தில் அவர்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறது, என்னென்ன கடமைகள் இருக்கிறது என்பதையெல்லாம் விளங்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்த அந்த நாள், அந்த இடம் இந்த அரஃபாவுடைய மைதானமாக இருக்கிறது. இப்போ இது போன்ற சிறப்புகள் எல்லாம் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்துக்கு இருப்பதின் காரணமாகத்தான் அறிஞரிடத்திலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. ரமலானுடைய கடைசி பத்து சிறப்பு வாய்ந்ததா, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து சிறப்பிற்குரியதா? இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து மிக சிறப்பிற்குரியது என்பதற்குரிய இன்னொரு காரணம், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சத்தியம் செய்திருக்கிறான்.
இந்த வல் ஃபஜ்ரி என்று சொல்லி அதிகாலையின் மீது சத்தியமாக என்று அந்த சத்தியமிட்ட அந்த காலை பொழுது பெருநாளுடைய அந்த காலை, அந்த ஃபஜ்ர் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள். வலையாலின் ஆஷிர், பத்து இரவுகள் மீது சத்தியமாக, அந்த பத்து இரவு இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்து இரவு தான். ஒற்றைப்படை இரட்டைப்படை என்று பிரித்து பிரித்து இந்த நாட்களில் அல்லாஹ் சத்தியம் செய்திருப்பதின் மூலமாக இந்த நாட்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, சிறப்பிற்குரியது என்று அறிஞர் பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். இப்போ அதிகாலையின் மீது, அந்த ஃபஜ்ரின் மீது சத்தியமிட்டு சொல்வதின் மூலமாக அந்த ஃபஜ்ர் நேரத்தில் செய்யக்கூடிய அந்த அமல்கள், தொழுகை இவையெல்லாம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உணர முடிகிறது. ஃபஜ்ர் அப்படின்னு சொன்னாவே பல பேருக்கு வந்து ஜமாத்தோடு தொ சேர்ந்து கொள்வது சிரமம், தனியாக தொழ முடிகிறது. சில சமயம் தனியாக தொழுவதும் சிரமமாகவும் அல்லது விடுபட்டும் போய்விடக்கூடிய சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. ஆனால் ஃபஜ்ர் மீது அல்லாஹ் சத்தியம் செய்திருப்பதன் மூலமாக அந்த நேரத்தில் செய்யக்கூடிய அமல்கள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஜ்ருடைய முன் சுன்னத்துக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை சொல்லியிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தொடப்படக்கூடிய அந்த இரண்டு ரக்காத் உலகம் உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட எனக்கு மிக பிரியமானதுன்னு சொல்லி நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சுன்னத்துக்கே அவ்வளவு சிறப்பு அப்படின்னு சொன்னா ஃபர்லுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கிறது, எவ்வளவு முக்கியத்துவத்தோடு நாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அந்த ஃபஜ்ருடைய தொழுகை இருக்கிறதே மலக்குமார்கள் வருகை தரக்கூடிய ஒரு தொழுகை. நாளை மறுமையில் அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்று யார் ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை நியமமாக தொழுது வரட்டும், விடாமல் தொழுது வரட்டும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்கள் குர்பானியுடைய அமலாக இருக்கிறது. குர்பானி இந்த நாட்களில் மட்டும்தான் செய்ய முடியும், மற்ற காலங்களில் செய்ய முடியாது. அதே போல தக்பீர் இருக்கிறது, மற்ற ஏனைய அமல்கள் இருக்கின்றன. அமல்கள் செய்வதற்கு மிக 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 பொருத்தமான காலம், ஏற்றமான காலம் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம். மற்ற எல்லா காலங்களிலும் செய்யக்கூடிய அமல்களை விட இந்த காலங்களில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விற்கு மிக பிரியமானது அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் சொன்னாங்க. இப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, ஜிஹாதை விட சிறப்பிற்குரியதா இந்த நாட்கள் அமல் செய்வது? ஆம், ஜிஹாதை விட சிறப்பு தான் இந்த நாட்களில் அமல் செய்வதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ரமலானுடைய கடைசி பத்தினுடைய சிறப்பை விளங்கிய அளவிற்கு இந்த நாட்களுடைய இந்த பத்து நாட்களுடைய சிறப்பை இன்னும் சரிவர நாம் விளங்கவில்லை என்றே அறிஞர் பெருமக்கள் குறிப்பிடுகிறார்கள். ஏன்னா ரமலானுடைய கடைசி பத்தை நாம் விளங்கி இஅ்திகாஃப் இருப்பது, குர்ஆன் ஷரீஃப் ஓதுவது, தான தர்மங்கள் செய்வது என்று ஏராளமான அமல்களை முக்கியத்துவத்தோடு செய்து வருகிறோம். அதே முக்கியத்துவத்தோடு இந்த நாட்களிலும் செய்ய வேண்டும் என்று அறிஞர் பெருமக்கள் நமக்கு வலியுறுத்துகிறார்கள். இந்த நாட்களில் குர்ஆன் ஷெரீஃபை அதிகமாக ஓத வேண்டும். ரமலானுடைய மாதத்தில் நான் இத்தனை குர்ஆன் ஷெரீஃபை முடித்திருக்கிறேன் என்று நாம் ஒவ்வொருவரும் சொல்வதை கேட்கிறோம். ஆனால் கடந்த ஆண்டு இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்தில் நான் ஒரு குர்ஆன் ஷெரீஃபை ஓதி முடித்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு முக்கியத்துவம் இன்னும் இதற்கு இந்த நாட்களுடைய முக்கியத்துவத்தை விளங்கவில்லை. இந்த ஆண்டில் நாம் ஒரு உறுதி எடுக்க வேண்டும். இந்த பத்து நாட்களில் நான் குர்ஆன் ஷெரீஃபை ஓதி முடித்திருக்கிறேன் என்று சொல்லுகிற அளவுக்கு நாம் ஒரு உறுதி எடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களாக இருக்கிறது இது. பரலான வணக்கங்களை பொறுத்தவரை முதல் தக்பீரில் நான் பள்ளியில் ஜமாத்தோடு என்னால் முடிந்த அளவு தொழுது இருக்கிறேன், தொழுவேன் என்ற ஒரு உறுதி இருக்க வேண்டும். நஃபிலான வணக்கங்கள், முன் சுன்னத்து, பின் சுன்னத்து, தஹஜ்ஜுடைய தொழுகை, லுஹாவுடைய தொழுகை, இதையெல்லாம் முக்கியத்துவத்தோடு இந்த நாட்களில் நாம் கடைபிடித்து வர வேண்டும். ஏனால் ஏனென்று சொன்னால் அல்லாவிற்கு மிக மிக பிடித்தமான நாட்கள் இது. இந்த நாட்கள் அமல் செய்வது என்பது. ஆகையினால் சுன்னத்தான வணக்கங்களில் பேணுதலை கடைபிடிக்க வேண்டும். ஃபர்லை பொறுத்தவரை ஜமாத்தோடு தொழுவதற்கும் குர்ஆன் ஷெரீஃபை முழுமையாக ஓதி முடிப்பதற்கும் நம்மால் இயன்ற அளவு பிற மக் பிற மக்களுக்கு வாரி வழங்குவதிலே நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விற்கு மிக மிக பிடித்தமானதாக இருப்பதின் காரணமாக இதில் முக்கியத்துவத்தோடு நாம் அமல் செய்ய வேண்டும். நோன்பை பொறுத்தவரை இந்த நாட்கள் முழுவதும் நோன்பு நோற்பது என்பது விரும்பத்தக்கது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஹதீஸ் திர்மிதி ஷெரீஃபிலே வருகிறது. இந்த நாட்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நோன்பிற்கும் பகரமாக அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அதிகப்படியான நன்மைகளை, மற்ற நாட்கள் நோன்பு நோற்பதை விட அதிகமான நன்மை, அதாவது ஓர் ஆண்டு என்ற ஹதீஸில் வருகிறது, ஒரு நோன்பிற்கு பகரமாக ஒரு ஆண்டு நோன்பு நோற்ற நன்மை அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தருகிறான். அரஃபா நாளில் நோன்பு நோட்கிற போது இன்னும் கூடுதலான நன்மையை அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தொடர்படியாக நோன்பு நோற்க முடியவில்லை என்று சொன்னாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவத்தோடு நோற்று வந்த இந்த திங்கள் கிழமை இதில் வருகிறது.
அதே போல வியாழக்கிழமை நோன்பு நோக்க முடியும், அரஃபாவுடைய நோன்பு. இப்போ குறைந்தபட்சம் இந்த மூன்று நோன்பை நம்மால் நோக்க முடியும். தொடர்ந்து இந்த ஒன்பது நாட்கள் நோன்பு நோக்க முடியவில்லை என்று சொன்னாலும் மூன்று நாட்கள் கட்டாயமாக நம்மால் நோன்பு நோக்க முடியும். திங்கள், வியாழன், அதற்கடுத்து திரும்பவும் அரஃபாவுடைய நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்துடும். இந்த மூன்று நாட்கள் நம்மால் நோன்பு நோக்க கண்டிப்பாக முடியும். இப்போ நோன்புடைய நோன்பை பொறுத்தவரை இந்த சிறப்புகள் நமக்கு கிடைக்கிறது. அதே போல தக்பீர், பொதுவான தக்பீர் இருக்கிறது, குறிப்பிட்ட நாட்கள் ஓத வேண்டிய தக்பீர் இருக்கிறது. இந்த இந்த பிறை பிறந்த உடனேயே, பிறந்ததிலிருந்தே சஹாபாக்கள் தக்பீர் அதிகமாக சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கடை வீதிக்கு போனால் மக்களை பார்த்து தக்பீர் சொல்லுவாங்க. அதை பார்த்து மக்களும் தக்பீர் சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். குர்பானி பிராணியை பார்த்தவுடன் தக்பீர் சொல்லுவார்கள். எங்கு பார்த்தாலும் ஒரே தக்பீர் மயமாகவே இருந்திருக்கிறது என்பதை சஹாபாக்களுடைய சரித்திரத்திலே நாம் பார்க்க முடிகிறது. இது குறி இது வந்து பொதுவான தக்பீர். குறிப்பிட்ட தக்பீர் என்று பார்க்கிற போது அரஃபாவுடைய நாள் பிறை ஒன்பது காலை ஃபஜ்ரிலிருந்து பதிமூன்று அசர் வரைக்கும் இருபத்தி இருபத்தி மூன்று வக்துகள் தக்பீர் சொல்லுவது என்பது ஒரு தடவை சொல்வது வாஜிபாகவும் மூன்று தடவை சொல்வது சுன்னத்தாகவும் நமக்கு மார்க்கமாக்கி இருக்கிறது. ஜமாத்தாக தொழுதாலும் சரி, தனியாக தொழுதாலும் சரி, வீட்டிலே தொழுதாலும் சரி, எங்கு தொழுதாலும் தொழுகைக்கு பிறகு தக்பீர் ஓதுவது என்பது நமக்கு கடமையாக்கப்பட்ட ஒரு தக் ஒரு அமலாக இருக்கிறது இந்த நாட்களில். இப்போ பொதுவான தக்பீர், குறிப்பிட்ட தக்பீர் என்று தக்பீர் சொல்வதில் இருக்கிறது. இப்போ தக்பீர் இருக்கிறது, தொழுகை இருக்கிறது, நோன்பு இருக்கிறது, குர்பானியுடைய அமல் இருக்கிறது, ஹஜ்ஜுடைய அமல்களை ஹாஜிகள் அங்கு செய்வார்கள். இப்போ அவர்களுக்கு ஒப்பாக நாம் எல்லா அமலும் செய்யும் விதமாக அனைத்துமே பொருந்தும்படியாக மார்க்கம் நமக்கு அமைத்தந்திருக்கிறது. அதே போல பிறை என்று பிறக்கிறது. குர்பானி கொடுப்பதற்காக யாரெல்லாம் நியத்து செய்திருக்கிறார்களோ, முடிவு செய்திருக்கிறார்களோ, அவர்கள் பிறை கண்டதிலிருந்து தங்களுடைய நகங்களையோ முடிகளையோ வெட்ட வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏன் இப்படி ஒரு விதியாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், குர்பானி அப்படிங்கிறது பிராணியை அறுப்பது என்பதல்ல, நம்மை நாமே குர்பானி கொடுப்பதாகத்தான் இருந்தது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கருணையினால் நமக்கு பதிலாக பிராணியை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஏற்பாடு செய்தான். அந்த பிராணியை அறுக்கும் வரை அல்லாஹுடைய அருள் குர்பானி பிராணியின் மீது இறங்குகிறது. அந்த குர்பானி பிராணியின் மீது இறங்குகிறது என்று சொன்னால் நமக்கு பகரமாக தான் அது நம்மீதும் அது இறங்குகிறது. அந்த அல்லாஹுடைய அருளை விட்டும் நம்முடைய உறுப்புகளுடைய எந்த பாகமும் அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் பாக்கியமற்றதாக ஆகிவிடக்கூடாது. ஒருத்தர் முடி வெட்டார்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் அந்த வெட்டப்பட்ட முடி பாக்கியமற்றதாக பாக்கியமிழந்ததாக ஆகிவிடுகிறது. ஆகினால குர்பானி பிராணியை அறுத்து முடிக்கும் வரை அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் தூரமாகிவிடக்கூடாது, பாக்கியம் இழந்ததாக ஆகிவிடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக வேண்டி குர்பானி கொடுக்க நியத் செய்திருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய நகங்களையோ முடிகளையோ களையக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ குர்பானி என்பது முக்கியத்துவத்தோடு செய்ய வேண்டிய ஒரு அமலாக இருக்கிறது. யார் வசதியை அடைந்தும் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர் நம்முடைய தொடுமிடத்திற்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள் என்ற என்பதின் மூலமாக இதனுடைய முக்கியத்துவம் எவ்வளவு இருக்கிறது என்பதை விளங்க முடியும். யாருக்கு வந்து ஜக்காத்துடைய அளவுக்கு பொருளாதாரம் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரின் மீதும் குர்பானி கொடுப்பது கடமையாக இருக்கிறது. ஒரு வருடம் பூர்த்தியாக வேண்டும் என்பது நிபந்தனை அல்ல. அன்றைய நாளில் குர்பானி கொடுக்கக்கூடிய நாளில் ஒருவர் ஜக்காத்துடைய நிசாப் அளவுக்கு பொருளாதாரத்தை அடைந்தாலும் அவரும் குர்பானியை நிறைவேற்ற வேண்டும். புனிதமிக்க நாட்களில் நன்மை செய்தால் எப்படி பன்மடங்காக நன்மை கிடைக்கிறதோ அதே போல பாவத்திற்கும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்பதின் காரணமாக இந்த நாட்களில் பாவங்களிலிருந்தும் விலகி இருக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஆக கண்ணியமிக்க இந்த நாட்களை எதிர்பார்த்திருக்கிறோம், அடைய இருக்கிறோம். இந்த நாட்களை முழுமையாக அடைந்து அவைகளை முழுமையாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளியினுடைய பராமரிப்பிற்காக வேண்டி தாராளமான முறையில் உதவி செய்யுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் பகரமாக பல்மடங்கு கூலியை தருவதற்கு போதுமானவன்.